Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sweet Pongal. Pongal ஸ்பெஷலுக்காக சக்கரை பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா எல்லா அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/2 கப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி, அரை கப்பு பால் சேர்த்து 4.5 கப்பு வரும். நம்ம 5 கூட வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறீங்கன்னா இந்த ரேஷியோ வச்சுக்கோங்க. ஓப்பன் பேனாக இருந்தாக்க இன்னும் ஒரு 5 இல்லை 6 கப்பு கூட வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நான் ப்ரெஷர் குக்கரில் வச்சு ஒரு 6 விசில் 6-7 விசில் கூட போட்டுக்கலாம். அந்த மீன் டைம் நம்ம வெல்லம் எடுத்து கரையை வச்சுக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ரைஸுக்கு 1.75 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 கப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்தில் வந்து கொஞ்சம் கல், இந்த தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு அரை கப்பு வாட்டர் போட்டு நல்லா கரைச்சிட்டு வெல்லத்தை அடுப்பில் வச்சு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டிட்டு பாகு மாதிரி லைட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு பாகு மாதிரி கூட எடுத்துக்கலாம் ஒரு கம்பி பதத்துக்கு. இல்லைனாலும் நீங்கள் அப்படியே அந்த வெள்ளை தண்ணியே போட்டு கூட கொஞ்சம் இந்த ரைஸை வந்து ரைஸோடு சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து ரைஸ் வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வச்சு அதை நல்லா மசிச்சிருக்கேன். அது நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லது. இப்போ வந்து ஒரு அடிகனமான பேனில் வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் பேனில் இந்த வெள்ளை தண்ணியும் அந்த ரைஸையும் போட்டு நல்லா வெந்த ரைஸ் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன், இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா கலக்கிட்டு இதை நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் திருப்பி ஒரு தடவை எல்லாம் ஒன்று சேர்ந்து வேகட்டும். அதுக்கு நடுவில் நம்ம வந்து அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். இப்போ சக்கரை பொங்கல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அரிசி நல்லா குழஞ்சிருக்கணும். அவ்வளோ குழைவாக இருந்த அரிசியுமே வெல்லத்தில் போட்டோன்னே எப்படி தெரியுது பாருங்கள், பெருசு பெருசாக அது மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்லா குழைவாக வேக வச்சுட்டு கொஞ்சம் நெய் நிறையா விடணும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் திருப்பி ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா கூட நெய் விடலாம். நெய் எவ்வளோ விடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். கொஞ்சம் தளராக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் டைம் ஆக ஆக கெட்டி ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு பதம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் பவுடர், சில பேர் ஜாதிக்காய் பவுடர் கூட போடுவாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதையும் போட்டுக்கலாம். இப்போ யூஸ்வலாக நம்ம தாளிக்கிற மாதிரி இந்த முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் நல்லா வறுத்து போட்டுடலாம். போட்டு மேலே கொஞ்சம் நெய் விட்டாக்கா நம்ம சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
Pongal அன்னைக்கு Ullundu vadai செய்வாங்க. அந்த ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.